Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து வயிற்றுல அவங்க மருந்து கொடுத்துட்டாங்க, ஏதாவது மருந்து கலந்து கொடுத்துட்டாங்க, சாப்பாட்டுல கலந்து கொடுத்துட்டாங்க, வயிற்றுக்குள்ள மருந்து இடுமருந்து இருக்கு அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. இப்போ சப்போஸ் வயிற்றுல ஏதாவது இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம நிறைய விதத்துல அது கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அப்படி நீங்க யாராவது கண்டுபிடிச்சு சொன்னாங்க இல்லை வயிற்றுல ஒரு பக்கமா வலிக்குது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க, நீங்க நிறைய டெஸ்ட் எடுத்து பார்த்து அந்த டெஸ்ட்ல வந்து ஒண்ணுமே இல்லைங்க, ரீசனே இல்லாம ஏன் இவ்வளோ வலி இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, வயிற்றுல ஏதோ மருந்து கொடுத்துருக்காங்கன்னு. சில பேர் வந்து சில பெண்கள் சில இன்னொரு ஆம்பளைய வச்சுக்கிறதுக்காகவோ இல்லை பிஸ்னஸ்ல இருந்து அவங்க சொல் பேச்சை கேட்கணும், நிறைய பணம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி ஆப்போசிட் ஜெண்டருக்கு பண்ணிக்கிறாங்க. அப்படி வயிற்றுல இடுமருந்து இருக்கு அது எடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நாயுருவி கீரைன்னு நீங்க வந்து பூவெல்லாம் விற்கிறாங்க இல்லை, இல்லை கீரை எடுத்துட்டு வராங்களா, அவங்க கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கொஞ்சம் பறிச்சு எடுத்துட்டு வருவாங்க. அதை பச்சை நாய் உருவி கீரையை எடுத்துட்டு வீட்டில் ஜென்ரலாக கீரை கடையிற மாதிரியே நம்ம கீரை அந்த சாம்பார் பருப்பு போட்டு கடைவோம் இல்லையா, 2 பூண்டு போடுவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், 2 வெந்தயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சு அதை தாளிச்சு கொட்டி சாப்பாடுல ஜென்ரலாக சாப்பிட்ற மாதிரியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி இல்லை எனக்கு அந்த அந்த டேஸ்டே பிடிக்கல அப்படின்றவங்க அதோட வேற ஏதாவது கீரை சேர்த்து கடைஞ்சு சாப்பிட்டாலும் அது நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டு பாருங்க, ஒரு 3 நாளைக்கு இந்த கண்டினியூஸாக இந்த மாதிரி கீரையை கடைஞ்சு கடைஞ்சு வெறும் அதை மட்டும் சாப்பிட்டா நல்லது. பட் அந்த கீரை வேண்டாம், எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க மிச்ச கீரையோட, ஆனா அந்தோட அளவு கம்மியாக தான் இருக்கணும். இந்த கீரையை ஒரு துணுண்டு போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச கீரையை நிறைய போட்டுக்க கூடாது. இந்த கீரை அளவு ஜாஸ்தியா இருக்கணும். அதுல ஒரு கால் பங்கு அதை போட்டு நல்லா கடைஞ்சு சாப்பிடலாம். ஜென்ரலாகவே அந்த கீரையை சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது, சேஃப் தான். பட் இந்த வயிற்றுல இடுமருந்து இருந்தவங்களுக்கு நிறைய அதை ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட இடுமருந்தும் வெளியில வரும்.